ஹலோ மக்களே, welcome to ChennaiAstrology YouTube channel. இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு வருகிற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். First of all, wish you guys a very happy new year. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆசைகள், உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிளானட்ரி பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். குரு உங்கள் ராசிக்கு பதினோராவது இடமான மேஷத்தில் இருக்கார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். சனி உங்கள் ராசிக்கு ஒம்போதாவது இடமான கும்பராசியில் உட்காந்துருக்கார். வருஷம் ஃபுல்லாக அவர் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். இது அவருக்கு ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடும் கூட. ராகு உங்கள் ராசிக்கு பத்தாவது இடமான மீனத்தில் உட்காந்துருக்கார். அக்டோபர் முப்பதாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி ஆனது. கேது அப்படியே ஆப்போசிட்டில் உங்கள் ராசிக்கு நாலாவது இடமான கன்னியில் உட்காந்துருக்கார். இயர்லி ப்ரிடிக்ஷன்ஸ்னு வரும்போது நம்ம குரு, சனி, ராகு, கேது இவங்க நாலு பேர் தான் மெயினாக கன்சிடர் பண்ணுவோம். ஏன்னா இவங்க நாலு பேர் தான் ஒரு ராசியில் ஒரு வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணுவாங்க. These are the planetary placements. Let's do the predictions now. First career. ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் நாலு மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா குரு உங்கள் பத்தாவது அதிபதி பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். குருவை பிடிச்சிருந்த ராகுவும் மேஷத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிட்டார் அக்டோபர் முப்பதாம் தேதி. குரு தனியாக தான் இருக்கார் பதினோராவது வீட்டில். இது ஒரு சிறப்பான அமைப்பு. நீங்கள் உங்கள் வேலை செய்கிற இடத்துல என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ, ஹைக்கு, ப்ரமோஷன், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற வாய்ப்பு, என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ இது எல்லாமே நடக்குங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்குங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களை எல்லாருக்குமே தெரிய வரும். நீங்கள் பண்ணுற வேலைக்கு உரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எல்லாமே கிடைக்கும். இயர் அண்ட் போனஸ் மெயினாக கிறிஸ்மஸ் டைமில் இல்லை நியூ இயர்க்கு வந்து போனஸ் தருவாங்க உங்கள் ஆஃபீஸில் அப்படின்னா நீங்கள் பண்ணுற வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு போனஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பண்ணுற வேலை உங்கள் உயர் அதிகாரிக்கு தெரிய வருங்க. அதாவது உங்கள் மேனேஜருக்கு நீங்கள் பண்ணுற வேலை என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க எல்லாமே தெரிய வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மேனேஜருக்கு என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அவங்க பாட்டு போவாங்க, வேலையை முடிச்சுட்டு கிளம்பி ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. சேலரி மட்டும் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க மேனேஜர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, ஓ இந்த மாதிரி ஒரு ஆள் வேலை பார்க்குறாங்களா, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் பண்ணுற வேலைக்கு உரிய ரெக்கக்னேஷன் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு உயர்வு கிடைக்கும். அதாவது ப்ரொமோஷன், மேனேஜர்லேருந்து சீனியர் மேனேஜர் ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்க, இல்லை சீனியர் மேனேஜர்லேருந்து நெக்ஸ்ட்டு போஸ்ட்டுக்கு போகணுன்னு எதிர்பார்க்குறீங்கன்னா அது எல்லாமே இந்த பீரியடில் நடக்கும். ஃபஸ்ட்டு நாலு மாதத்தில் அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும், ஏப்ரல் மாதம் வரைக்கும். So try to make use of this time. நீங்கள் நல்ல கடுமையாக உழைங்க, அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ராகுவும் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கார் மீன ராசியில். ராகு பொதுவாக உபஜயஸ்தானத்தில் நல்லாவே வேலை செய்வார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் நல்லாவே வேலை செய்கிறார். ஸோ குருவோட வீட்டில் வேறு இருக்கார். வீடு கொடுத்த குரு பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். ஸோ ராகுவும் உங்களுக்கு வந்து நல்ல பேர், புகழ், பதவி உயர்வு எல்லாத்தையுமே வாங்கி தருவார் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல. சரி, அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வேலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ஏற்ற இறக்கம் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் கரியரில். இதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார் ரிஷப ராசிக்கு. அது ஒரு நிலைத்த ராசி, நிலைத்த வீடு. ஸோ அதனால் உங்களுக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வெளிநாடு போகிற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அமையும். இல்லை வெளிநாட்டிலே வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசி எட்டு மாதம், அதாவது மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் உள்ளூரில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும் வேலையில். ஸோ பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்ணணுமா, இல்லை பாஸ்போர்ட்டே இல்லைன்னா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பிஸ்னஸ். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு நாலு மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்கள் பண்ணுற தொழிலேருந்து உங்களுக்கு பல மடங்கு லாபம் வரும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, என்னடா இவ்வளோ லாபம் வருது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஏன்னா உங்கள் ஏழாம் அதிபதி குரு பதினோராவது இடத்துல உட்காந்துருக்கார். ஏழாம் வீடுங்கிறது பிஸ்னஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை குறிக்கிற இடம். அவர் போய் பதினோராவது இடமான லாபத்தில் உட்காந்துருக்கார். Seventh and eleventh connection. So நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லேருந்து லாபம் செமையாக வரும். குரு பதினோராவது வீட்டிலேருந்து உங்கள் ஏழாவது வீட்டே பார்க்குறார். ஃபர்ஸ்ட்டு ஏழாம் அதிபதி பதினோராவது வீட்டில் உட்காந்துருக்கார். That's one thing. பதினோராவது வீட்டிலேருந்து அவர் உங்கள் ஏழாவது வீட்டே பார்க்குறார். அது வந்து இன்னும் விசேஷம். ஸோ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லேருந்து நல்ல ப்ராஃபிட்ஸ் இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அப்பாவோட பிஸ்னஸே நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க, இல்லைனா உங்கள் அண்ணன் தம்பியோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து யாரோ ஒருத்தரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்க எல்லாமே பிஸ்னஸ்க்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதை வந்து மதிப்பாங்க. நீங்கள் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேட்பாங்க. சரி, இவன் ஒரு ஐடியா சொல்கிறான், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால் உங்கள் பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஒரு இடத்துல பிரான்ச் வச்சுருக்கீங்க, நாலஞ்சு இடத்துல ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நாலு மாதத்துக்கு உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போகும்.
பட் ஆனால் கடைசி எட்டு மாதம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிடுவார், ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். உங்கள் ஏழாம் அதிபதி பன்னெண்டாவது வீட்டில். So seventh and twelfth connection, twelfth house meaning loss. So உங்கள் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ ஃபஸ்ட்டு நாலு மாதம் நல்லாயிருக்கு, அடுத்த எட்டு மாதம் சுமாராக இருக்குது. So try to reduce the expenses. So பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க கடைசி எட்டு மாதத்தில் அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் கடைசி எட்டு மாதத்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரமாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன் இதை பண்ணணும், வரவு செலவு கணக்கு ஏன் இடிக்குது, இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட நிறையா கேள்விகள் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கடைசி எட்டு மாதத்தில் இருக்குது. பட் உங்கள் பிஸ்னஸ் வந்துட்டு ஃபாரின் ரிலேட்டடாக ஏதோ இருக்குது. இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஃபாரினுக்கு வந்து கார்மெண்ட்ஸ் அனுப்புகிறீங்க, இல்லை அங்கேருந்து எதையோ இம்போர்ட் பண்ணி இங்கே விற்கிறீங்க, இங்கேருந்து எதையோ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இங்கேருந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கிளாத்ஸ், சாக்லேட்ஸ் இந்த மாதிரி ஏதோ எக்ஸ்போர்ட், இல்லை வந்து ரைஸு, தானியங்கள் அந்த மாதிரி ஏதோ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் வந்துட்டு வெளிநாட்டு சம்மந்தமாக ஏதாவது இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது, வருஷம் ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் உள்ளூரில் தான் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எனக்கும் வெளிநாட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது அப்படின்னா கடைசி எட்டு மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதுதான் சுச்சுவேஷன். அதுவும் இந்த ட்ராவல் ஏஜென்சி மாதிரிலாம் வச்சுருக்கவங்களுக்கு ஜாக்பாட் தாங்க இந்த வருஷம். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நல்ல பிஸ்னஸ் இருக்கும், நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்ப்பீங்க. அடுத்து ஹெல்த். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது மிதுன ராசிக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும். So you need to take care of your health. ஹெல்த்தை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஏப்ரல் மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு. மே மாதத்துக்கு அப்புறம் குரு உங்கள் பன்னெண்டாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிடுவார். அங்கேருந்து உங்கள் ஆறாவது மற்றும் எட்டாவது வீட்டை பார்ப்பார். ஸோ மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்க ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சரியாயிடும். ஸோ அது அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். பட் ஆனால் ஃபஸ்ட்டு நாலு மாதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சும்மா அடிக்கடி சளி, ஜுரம், கால்வலி, இல்லை வேறு ஏதாவது சில பிரச்சனைகள் அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது உங்கள் உங்களை உங்கள் உடம்பை வந்து படுத்திக்கிட்டே இருக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் அது எல்லாமே சரியாயிடும். பட் ஆனால் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகரிக்கும் மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ சரியான டாக்டரை பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் உங்கள் உடல்நிலை சரியாயிடும் மே மாதத்துக்கு அப்புறம். உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சப்போர்ட்டை தருவாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா சனி ஒம்போதாவது இடத்துல உட்காந்துருக்கார், கேது நாலாவது இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ நீங்கள் சொல்கிற பேச்சை உங்கள் பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் இதெல்லாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. எஸ்பெஷலி கேது உங்கள் நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கார். ஸோ அதனால் உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கண்டிப்பாக கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் சண்டைகள் வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்மூத்தாக தான் போகுதுன்னா உங்கள் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. சேம் வித் your father, உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சில கருத்து வேறுபாடு வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து லவ் லைஃப். லவ் பண்ணுறவங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் சூப்பராக இருக்குங்க. நவம்பர்லேருந்தே உங்களுக்கு இஷ்யூஸ் எல்லாமே போயிருக்கும், சரியாக இருக்கும். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே உங்களுக்கு டைம் நல்லாயிருக்கு. உங்கள் பார்ட்னரோடு இருந்த இஷ்யூஸ், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும் ரிலேஷன்ஷிப். ஸோ ஏப்ரல் மே வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் உங்கள் பார்ட்னரோட ரொமான்டிக் டேட்ஸ், ரொமான்டிக் டின்னர் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பேசிக்காக ரொமான்டிக்காகவே மாறியிருப்பீங்க நவம்பருக்கு அப்புறம். நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாற்றம் நவம்பர்லேருந்தே உங்களுக்கு நடந்திருக்கும். And if you're single and looking to get committed, this is the right time. Try your luck. May ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பணவரவு. பணவரவு ரொம்ப நல்லா இருக்குங்க மிதுன ராசிக்கு. Especially the first four months, மொதல் நாலு மாதத்துக்கு பணவரவில் எந்த தட்டுப்பாடும் கிடையாது. கேஷ் இன்ஃப்ளோ ரொம்ப சூப்பராக இருக்குது. லிக்விட் கேஷ் இருந்துகிட்டே இருக்கும் உங்ககிட்ட. உங்கள் சனி ஒம்போதாவது வீட்டில் உட்காந்துருக்கார், அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு. உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கார். பத்தாவது வீட்டில் ராகு உட்காந்துருக்கார் கர்மஸ்தானத்தில். அண்ட் பதினோராவது வீட்டில் குரு உட்காந்துருக்கார் லாபஸ்தானத்தில். ஸோ உங்கள் லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பார் நீங்கள் எது பண்ணாலும். ஸோ மூணு ஒம்பது பத்து மூணு இடத்துலையும் ரொம்ப வலிமையான கிரகங்கள் உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். பண வரவு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஃபஸ்ட்டு நாலு மாதம். கடைசி எட்டு மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீடான ரிஷபத்தில் பயிற்சி ஆகிடுவார். ஸோ ஒரு சில லாஸஸ் இருக்க தாங்க செய்யும். தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடைசி எட்டு மாதத்தில் உங்களுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணிப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை உங்கள் பார்ட்னருக்கு, அதாவது உங்கள் ஒய்ஃப்க்கு செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இந்த இன்ட்ரா டே ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஷார்ட் டேர்மில் வந்துட்டு அதிகமாக காசு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கடைசி எட்டு மாதத்தில். ஃபர்ஸ்ட்டு நாலு மாதத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் கடைசி எட்டு மாதத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஷார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இந்த ஸ்விங் ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்க, இன்ட்ரா டே ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு கடைசி எட்டு மாதத்தில்.
இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த பணத்தை தொடவே கூடாது, ஒரு ஏழு வருஷத்துக்கு அந்த பணத்தை தொடக்கூடாது அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பணம் கேரண்டீடாக சேஃபாக இருக்கும். எனக்கு வந்து ரெண்டு மூணு மாதத்துலேயே நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும், குறுக்கு வழியில் சம்பாதிக்க பார்த்தீங்க அப்படின்னா அது லாஸில் தான் போய் முடியும். அடுத்து கல்வி. தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களுக்கு, அதாவது ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நாலு மாதம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா கேது உங்கள் நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கார். ஸோ நீங்கள் பயங்கரமாக எஃபர்ட்ஸ் போட வேண்டியிருக்கும். டைம் என்னன்னே தெரியாத அளவுக்கு படிப்பீங்க. ஆனால் ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோவா வராது. பட் ஆனால் கடைசி எட்டு மாதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா குரு உங்கள் பன்னெண்டாவது வீட்டுக்கு பயிற்சியாகி உங்கள் நாலாவது வீட்டை பார்க்குறார். ஸோ கடைசி எட்டு மாதம் நீங்கள் போடுற எஃபர்ட்ஸ் வெளில தெரியும். நிறையா மார்க்ஸ் வாங்குவீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸ்கூலில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே கடைசி எட்டு மாதத்தில் நடக்கும். ஸோ ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட்டு நாலு மாதத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் டீச்சர்ஸோட எதுவும் பிரச்சனை வச்சுக்காதீங்க. உங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோட எதுவும் பிரச்சனை வச்சுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு டைமுக்கு போங்க. கிளாஸஸ் முடிஞ்சோடனே நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுங்க. எந்த பிரச்சனையும் வச்சுக்காதீங்க. அடுத்து உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு, அதாவது பிஜி, பிஹெச்டி இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா சனி உங்கள் ஒம்போதாவது வீடான கும்பத்தில் உட்காந்துருக்கார். நீங்கள் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு சாப்பிடக்கூட டைம் இருக்காது. தீசிஸ் தீசிஸ் தீசிஸ்னு ஓடிட்டே இருப்பீங்க. ஒயிட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணணும், ரிசர்ச் மோட்லேயே இருப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு இருபது மணி நேரம் நீங்கள் வந்து உங்கள் தீசிஸில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த டைமில் நீங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் படிக்கிற யூனிவர்சிட்டியில் நீங்கள் தனியாக தெரிவிங்க. எல்லாமே நடக்கும். பட் ஆனால் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நீங்கள் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, பண்ணி தான் ஆகணும். பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வரும். அப்படி பண்ணலை அப்படின்னா ரிசல்ட்ஸ் வராது. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் டிகிரியை முடிச்சிருவீங்க. அண்ட் அப்ராட் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு நீங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அட்மிஷன் கிடச்சிரும். நீங்கள் ட்ராவல் பண்ணலாம் தாராளமாக. வீசா, அட்மிஷன் எல்லாமே கிடச்சிரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. மே மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து மேரேஜ். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா டைம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. நவம்பர்லேருந்தே நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நவம்பர் மாதம் ராகு மீனத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். குருவை பிடிச்சி வச்சிருந்தார் அவ்வளோ நாள் அக்டோபர் வரைக்கும். ஸோ உங்களுக்கு நவம்பர்லேருந்தே நல்ல டைம் தான். நீங்கள் அலைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். உங்களுக்கு Jathagam உம் நல்லா டைம் நல்லாயிருக்கு, நல்ல தசை போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்யாணம் ஆகிடும். இந்த நல்ல டைமை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் ஏழாம் அதிபதி பதினோராவது வீட்டில் உட்காந்துருக்கார். ஸோ ரொம்ப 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 நல்ல பீரியட். உங்களுக்கு வந்து குரு பலன் வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்கன்னா ஓகே சொல்லிவிடுங்க. ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் டைம் சரியில்லை. ஸோ நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ளே பண்ணி ஆகணும். அண்ட் மேரிட் கப்புள்ஸ், கல்யாணமான கணவன் மனைவிக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் டைம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும், எந்தவித சண்டை சச்சரவு எதுவும் வராது. பட் ஆனால் மே மாதத்தில் குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது இடமான ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ உங்கள் ஏழாவது வீட்டிலேருந்து அது ஆறு வீடு தள்ளி இருக்குது. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் டிசம்பர் வரைக்கும் உங்களுக்குள்ள லைட்டாக சண்டை பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ எதாக இருந்தாலும் ஸ்மூத்தாக காமாக போயிடுங்க, சண்டை எதுவும் போடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போனாலே எந்த பிரச்சனையும் வராது. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, அது வரைக்கும் சூப்பராக இருக்குது. அடுத்து பயணம், சிறுதூர பயணம் போகிறவங்களுக்கு, அதாவது காலையில் ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வரவங்க, இல்லை வீக்கெண்ட் ட்ரிப்பு போகணுன்னு நினைக்கிறவங்க, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி ஒரு two and half hours drive, வீக்கெண்டை போய் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இல்லைனா வந்து இன்னொரு நாள் லீவ் போட்டுட்டு மண்டே லீவ் போட்டுட்டு ஊட்டி இல்லைனா கொடைக்கானல் அந்த மாதிரி போகிறது. ஸோ இந்த மாதிரிலாம் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். ஃபஸ்ட்டு நாலு மாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கடைசி எட்டு மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா சனி உங்கள் ஒம்போதாவது வீட்டிலேருந்து உங்கள் மூணாவது வீட்டை பார்க்குறாரு. Third house meaning short distance travel. First நாலு மாதம் ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா குருவும் பார்க்குறாங்க, சனியும் பார்க்குறாங்க. குரு உங்கள் பதினோராவது வீட்டிலேருந்து உங்கள் மூணாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ குரு வந்து உங்களை காப்பாற்றிடுவார். நீங்கள் நாலு மாதத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அடுத்து வரப்போகிற எட்டு மாதத்துக்கு you have to be careful. முடிஞ்ச அளவு நைட்டு வெளில போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. போகும்போது கேர்ஃபுல்லாக போங்க, வண்டியை கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வண்டி ஓட்டாதீங்க. ஸோ இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா you can avoid some hiccups. அடுத்து நெடுந்தூர பயணம், வெளிநாடு போகிறவங்களுக்கு, இல்லை வெளி மாநிலங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் போகிறீங்க, இல்லை கண்டினியூஸாக உங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பீங்க, வெளிநாட்டுக்கு மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பீங்க, யூரோப், அமெரிக்கா, கனடா அப்படின்னு அப்படின்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே நல்லா இருக்குங்க. ஏன்னா சனி உங்கள் ஒன்பதாவது வீட்டில் உட்காந்துருக்கார். நீங்கள் தாராளமாக எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, வீசாலாம் கிடச்சிரும். நீங்கள் தாராளமாக இப்போ டிசம்பர் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து ஒரு வெக்கேஷன் உங்கள் ஃபேமிலியோட பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். சனி வந்துட்டு உங்கள் ஒன்பதாவது வீட்டில் தான் வருஷம் ஃபுல்லாக இருக்க போகிறார், எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைசியாக குரு உங்கள் பன்னெண்டாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகும்போது, அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் நிறையா நீங்கள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு கோயிலுக்கு போகணும், ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டே இருந்தா நான் போக முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் அது நிறைவேறிடும். ஒரு காசிக்கே போகணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க, இல்லை பக்கத்தில் இருக்க திருப்பதிக்கு போகணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க, எதுவுமே நடக்கலை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்படின்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அது வந்து நிறைவேறிடும். உங்ககிட்டயுமே மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்துலேயும் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். ஸோ அவ்வளோதாங்க. மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே நல்லாயிருக்கு. எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸ், மொதல் நாலு மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் சேனலுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.